தங்க பதக்கத்தின் மேலே
ஒரு முத்து பறித்தது போலே என் பட்டு கண்ணங்களின் மேலே ஒன்று தொட்டு கொடுத்திடலாம், நீ விட்டு கொடுத்திடலாம். ஆ
தங்க பதக்கத்தின் மேலே
ஒரு முத்து பறித்தது போலே
இந்த பட்டு கண்ணங்களிலே
ஒன்று தொட்டு கொடுத்திடலாம், நீ விட்டு கொடுத்திடலாம். முல்லைப்பு பள்ளக்கு ஆடை சுமந்து விழுந்து விட்டது ஐயோ, முல்லைப்பு பள்ளக்கு ஆடை சுமந்து விழுந்து விட்டது கண்டு. ஒரு கோடி எண்ண வார்த்தை இங்கு மின்னி வரைவது உண்டு. ஒரு கோடி எண்ண வார்த்தை இங்கு மின்னி வரைவது உண்டு. அழகு நடை பழக்கத்திலே அழைத்து வந்தேனே, இதழ்கள் பொழியும் அமுத மழையில் ஏற்க வந்தேனே. ஒரு முத்து பறித்தது போலே
இந்த பட்டு கண்ணங்களிலே
தொட்டு கொடுத்திடலாம், நீ விட்டு கொடுத்திடலாம். கொட்டகை தொட்டாட தென்றல் துணிந்து பக்கம் நடந்தது.
ஐயோ
கொட்டாடி தொட்டாட தென்றல் துணிந்து பக்கம் நடந்தது என்று அன்பு காதல் தலைவன் காவல் இருக்க தொட்டு இழுத்தது என்ன? அன்பு காதல் தலைவன் காவல் இருக்க தொட்டு இழுத்தது என்ன? மழையில் அணையும் மலரிலுடன் குளிர் எடுக்காதோ, ஒருவன் மடியில் மயங்கும் பொழுது சுகம் பிறக்காதோ.
தங்க பதக்கத்தின் மேலே
ஒரு முத்து பறித்தது பட்டுக்கு நன்னரின் மேலே ஒன்று தொட்டு கொடுத்திடலாம், நீ விட்டு கொடுத்திடலாம். தொடுமுத்தாடு வஞ்சி கொடி தொட்டு தொடர்வது என்ன? ஆ தொடுமுத்தாடு வஞ்சி கொடியை தொட்டு தொடர்வது என்ன? அந்தி மாலை பொழுது காதலினை தொட்டு இழுப்பது என்ன? அந்தி மாலை பொழுது காதலினை தொட்டு இழுப்பது என்ன? ஒரு உருவம் அறியும் வரை கண்களை மட்டோடு, ஒரு உருவம் அறியும் வரை கண்களை மட்டோடு, மணமாலை தோழி சூடும் நாளை கைகள் தொட்டாடு, மணமாலை தோழி சூடும் நாளை கைகள் தொட்டாடு.
தங்க பதக்கத்தின் மேலே
ஒரு முத்து பறித்தது போலே ஒன்று தொட்டு கொடுத்திடலாம், நீ விட்டு கொடுத்திடலாம்.
அம்மா வணக்கம்.
வணக்கம். வாழ்க வளமுடன், பல்லாண்டு காலம் வாழ்க வளர்க.
அப்படியா இருக்குமா அம்மா? சொல்லுங்கம்மா. என்ன இன்னும் மாறி பாக்குறீங்களா?
இல்லடி, உன்னோட ஒரிஜினல் குரல் தானா?
ஆமாம்மா ஆமா. அப்படியே தலை.
சரிடி, வாழ்க பல்லாண்டு, வாழ்க வளர்க.
ஆ
புதுசா யாரையும் வேலைக்கு
அப்பா புதுசா ஒருத்தி கூட்டிட்டு வந்திருக்காரு.
ஏய்
ஏய் ஆல்ரவுண்டு தெரிச்சு போகும் உனக்கு. சொல்லுங்கம்மா.
வெட்டி, அவ்வளவுதான் உனக்கு. ஏய் யாரடி?
ஆ இந்த அடிக்கிற இந்த ஆளுக்கணும் இந்த அடிக்கிற
அம்மா
வாடி வாடி நட்டுக்கட்ட.
ஆல்ரவுண்ட் இன்னைக்கு நொறுங்க போகுதுன்னு நினைக்கிறேன்.
அம்மா தள்ளுங்கம்மா கொஞ்சம் தள்ளு. என்ன பாப்பா அண்ணா?
சும்மா
இல்ல சும்மா பாட. வாடி வாடி சொல்லுப்பா, சும்மா சொல்லு. வாடி வாடி.
அப்ப அதே மாதிரி நடந்துருச்சு.
ஏ நீ பாடு, நான் நடந்து வர சொல்றேன்.
நான் நடந்து வந்தானே சொல்றேன்.
வா நடந்து வர சொல்லுவேன்னா சொல்லுவேன். வாடி வாடி
வாடி வாடி நட்டுக்கட்ட.
உன் கொட்டை தெளிச்சு போகும்.
ஏய் வாழ்க வளமுடன், பல்லாண்டுக்கா.
இங்கு இந்த வள்ளியாக நடித்துக் கொண்டிருக்கும் மகள் மீனாட்சி அவர்களுக்கு ரேக்லா ரேஸ் நண்பர்கள் சார்பாக எம்பி கே ரேக்லா ரேஸ் நண்பர்கள் எம்பி கே நூற்றம்பது ரூபா அன்பளிப்பு.
அன்பை பொறுத்த அன்புள்ளத்திற்கு எனக்கு சார்போம் நாடக குழு சார்போம் நன்றி நன்றி கடந்த வணக்கம். பல்லாண்டு காலம் வாழ்க வளர்க வளர்க வளர்க.
உங்க செம்மத்துல இது வளராது.
ஏன் எதுவும் பிரச்சனையா?
நானும் யூரியா கூட தூவி போட்டு வளருவேனா?
ஏய் எதை சொல்ற?
ஏய் இன்னும் ரெண்டு மூணு துண்டை வை வளர்ந்துரும்.
உன்னுடைய பேரும் புகழும் வளரட்டும்னு சொல்றேன்.
உங்க புண்ணியத்தினாலையும் அனுக்கிரகத்தினாலையும் நல்லா இருக்கம்மா.
ரொம்ப அழகா இருக்கே, ரொம்ப அடக்கமான பெண்ணா இருக்கே, ஆளே இவ்வளவு அழகா இருக்கே, உன் பேரு அழகா தான் இருக்கு சொல்லு.
என் பேரு குனிஞ்சு குத்துற குருவம்.
Wow, nice name.
Thank you my sweet baby.
நல்லா ஏய் நல்லா
இங்க பாரு, இங்க பாரு, பேர் என்ன?
குனிஞ்சு குத்துற குருவம்மா.
இந்த கரும முடிஞ்ச பேரை யாரடி வச்சா?
அப்பா
உங்க அப்பா பேரு?
அப்பா. ஏ இருடி, அப்பா பேர் என்ன?
நிமிந்து குத்துற நீலமேகம்.
அம்மா பேர் என்ன?
படுக்க குத்து பார்வதி.
சீ, இதெல்லாம் ஒரு குடும்பமா?
அப்பா பெட்டிக்காரு பேரு என்ன?
நாக்கடி ராமதாஸ்.
என்னை விளங்காத
மருதங்காரு பேரு?
சின்ன குத்து சிவா.
அப்ப ஆல்ரவுண்டுக்காரு பேரு?
சந்தன குத்துற சரவணன்.
உன்னைய உன்னைய ஏதோ கூட்டி போய் குத்தி இருக்கா. அப்ப தாளக்கார பேரு?
அது ராத்திரி குத்து ராமர்.
மைசூர்கார் பேரு என்ன?
மாமா பேர் என்ன?
அடே உங்க பேரு என்ன?
ஏ
அவர் விரட்டி குத்துற
அடியே
அவர் சரவணங்க.
வெங்கடேஸ்வரன்.
அடியே அடியே, ராமர் வேறு, நான் வச்சிருக்க வேற பேரு சுருட்டு சுந்தரம் இல்ல.
அவர் அவர் சைடு குத்து சரவணன். என்ன பேரு?
ஏய், நான் உனக்கு பேர் வைக்கிறேன்.
வைங்கம்மா.
மீனை போன்ற கண்களுடைய நாள் உனக்கு மீனாட்சின்னு பேர் வைப்போமா?
வேண்டாம் மாமா, மதுரையை கட்டி காப்பாத்த ஒரு மீனாட்சி போதும்.
அப்ப அபிராமினப்பா.
வேணாம் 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 மாமா.
ஏடி ரொம்ப அழகான பேராச்சு, வேணாமா? அப்ப சிவகாமினப்பா, அதான் உன் பேரு.
ஏன் அவளை சொல்லாதீங்க.
ஏன்
டயத்துக்கு சங்கத்துக்கு வர மாட்டா, பல ஊர்ல செருப்படி வாங்க வேண்டியது இருக்கு.
என்ன எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு போல சிரிக்கிறாங்க. ஏய் சரி விடு. அப்ப தங்கராணி நான் போ.
ஆ சரிங்கம்மா.
தங்கத்திலேயே செஞ்ச சிலை மாதிரி இருக்க. அதனால அப்பா என்ன சொன்னாரு? கண்ணு கருத்துமா காவலுக்கு போக சொல்லியிருக்காரு.
தங்கராஜ் சரவணன்னு சேர்த்து சொல்லுங்கம்மா.
யார் இருந்தாலும் எங்க அண்ணனை சொல்றியா? எங்க அண்ணனுக்கு அந்த பழக்கம் கிடையாது.
ஆமாங்கம்மா.
எங்க அண்ணனை கேவலம் கட்டவன் நினைச்சியா?
இல்ல அவன்
உன்னை பாக்குறது
வாழ்ந்தாலும் ஒன்னோடதே, செத்தாலும் ஒன்னோடதே.
எப்ப அந்த ஏப்ப அந்த மானம் கட்ட என்னை கட்ட மாட்டாங்க நினைக்கிறீங்களா?
ஏன் அப்ப கட்டுவாருன்றீங்களா?
அவன் உலக அவன் பெரிய மொல்ல மாறிமா ஒன்னா நம்பர் முடிச்சாக்கி அவன் என்ன கட்டுவான்? பயங்கரமான பொட்டை வரைக்கும்.
இதெல்லாம் தேவையா? நம்ம குடும்பத்தையே தேர்ல இருந்து தெருவுல விட்டுட்டான். வாயை மூடிட்டு என்னடா
தங்கச்சி இல்ல தங்கச்சி, என் பொண்டாட்டி என்னை செருப்பு கூட அடிச்சு போறா, இது உங்களுக்கு தேவையில்லாத விஷயம்.
எப்ப பொண்டாட்டியானாங்க?
வீட்டுக்கு மல்லிகை வாங்கிட்டு வாங்க மாமா.
ஆ ஓகே டார்லிங், பெட்டியை மிருதங்கத்தை வித்து கூட வாங்கிட்டு வரேன்.
ஏய் அதான் பேசிக்கிட்டே
ஆமாம்மா, அழகா இருக்கம்மா.
ஆஹா, அங்க பாரு, அங்க பாரு, மான்கள் எல்லாம் ஓடுவது. இங்க பாருடி, இங்க பாரு, மயில்கள் எல்லாம் ஆடுவது.
இங்க பாரு, இங்க பாரு.
அங்க பாரு, ஏய் அங்க பாரு, மரங்கொத்தி பொருளை டக் டக் என்று ஒசைத்து இந்த இடத்தை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஆமாம்மா,
உனக்கு எப்படி இருக்கு?
பொசு பொசுண்டு
கச கசன்னு இருக்கு.
எடுத்து கழட்டி வெளில போட்டு வேண்டியதானே?
வேணாம்.
உனக்கு எப்படிமா இருக்கு?
சந்தோஷமா.
எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
சொல்லுங்கம்மா, சொல்லு.
எப்படி இருக்கு? நான் இந்த இடத்துல ஒருத்தர் காதலிக்கிறேன்,
யார் அந்த புண்ணியவன்?
முருகப்பெருமான்.
அவரே ரொம்ப அழகான ஆளம்மா.
எப்பேற்பட்ட காதல் தெரியுமா? அவருக்காக எப்படிலாம் காத்திருக்கேன் தெரியுமா?
சொல்லுங்க பார்க்கலாம்.
உம் தெப்ப குளத்துக்குள்ள நான் நீந்தி குளிக்கையில என்ன பார்த்து சிரிச்ச மச்சான், இப்போ பார்த்தாலே வச்சா.
நாம் நீந்தி குளிக்கையிலே
என்ன பார்த்து சிரிச்ச மச்சான், இப்போ பார்த்தாலே வச்சா. காலப்படி வேகம் ஓடுது, என் மச்சான் விலாசத்தை தேடுது. காலப்படி வேகம் ஓடுது, என் மச்சான் விலாசத்தை தேடுது. குழு குயிலே கூவுது, எங்க சொந்தத்தடாது பாடுது. அழகான தேடறி மன்மதன் வந்தாலும் மச்சானுக்கு அம்மா. அழகான தேடறி மன்மதன் வந்தாலும் மச்சானுக்கு அம்மா. மாமனை பார்த்து சொல்லு, என்ன பார்த்து சிரிச்ச மச்சான், இப்போ பாடா படுத்தி வச்சா. சரக்கு வண்டி தேருல எங்க ஊர்வலம் வந்தோமே ஊருல. சரக்கு வண்டி தேருல எங்க ஊர்வலம் வந்தோமே ஊருல. யாரு கண்டு கொண்ட பாவமோ ஏ மச்சானுக்கு என்ன கோபமோ. மலையாள போய் மை போட்டு பார்த்துட்டு மகராச திரும்பலையே. மலையாள கரை போய் மை போட்டு பார்த்துட்டு மகராச திரும்பலையே. துப்பு போல மாமனை பார்த்து சொல்லு.
தெப்ப குளத்துக்குள்ளே நீந்தி குளிக்கையிலே.
நான் என்ன பார்த்து சிரிச்ச மச்சான், இப்ப கூத்தாடிய வச்சா. தெப்ப குளத்துக்குள்ள நான் நீந்தி குளிக்கையில என்ன பார்த்து சிரிச்ச மச்சான், இப்ப கூத்தாடிய வச்சா.